அப்புறம் அவங்க சொல்ல வைக்கப்பட்டது நடந்துரும் அடா கோவத்துல கூட அழகா தான் இருக்கோர்ல தனியா போயிட்டு இருந்த என்ன வழி மறிச்சு நீதான் என் பொண்டாட்டின் மிரட்டி என் தையில போ வைக்கிற அளவுக்கு வந்துட்டு உங்க ஃப்ரெண்ட் அப்ப இல்ல எல்லாரும் வெளில போயிருக்காங்க லதா பேச்சே காணும். பல்லி, water heater ஆன் பணிட்டியா? லதா, it's there. ஹாய், லதா, get up, get up. இந்த பகன் திரும்பு? அந்த பகன் திரும்பு? ஹாய், இந்த dressல நீ beautiful ஆர்க்கம் மேன். இது பத்தியா, necklace, உனக்காக வாய்ந்து உன்னே. அத்தனே ராசியான வைரும். எப்படி இருக்கிறேன்?

அதை மனத்தில் வைத்து கொஞ்சம் அடைக்கி பேசு சதீஷ் மைண்ட் யுவர் வார்த்ஸ் ஒரு எந்த அளவுக்கு பேசலாமோ அந்த அளவுக்கு தான் பேசணும் அவங்க சொன்னதுல ஒன்னு தப்பு இல்லையே ஓ நீ ஏன் அப்படி ஃபீல் பண்றியா ஓகே பாய் லே கொளுத்தி விட்டா சாம்பல் தான் menjom இப்ப சொல்ல ஊடி ஊடி ஓடிறியா டேய் நான் இந்த ஊர விட்டு போகவே மாட்டேன் என் फ्रेंड्सஸ காப்பாத்தாம விடவே மாட்டேன் ஏ முடிவே பண்ணிட்டான்டா சாம்பல் தான் அலட்டிட்டு போறானே கொளுத்திரு

நான் மேலிடத்தில் பேச மாமூல் வா! நம்பர் என்ன சொல்லி ப்ரொமோஷன் ஏற்பாடு பண்ற மேலிடம் சொல்றீங்களா உங்களுக்கு யாரோ தெரியும் தெரியுமா எப்படி சார் ஹோட்டல் நிறைய பார்த்துக்கிறேன் அதை தான் விட்டேன் என்ன தெரியுமா உன் ஃப்ரெண்ட்ஸ் அதாண்டி பஞ்ச பாண்டவர்கள் அவங்கள சத்தீஷ் ஆள் வச்சு அடிக்க பார்த்ததா போலீஸ் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பிச்சைக்கார பசங்க சொன்ன போட்டி சொன்ன உள்ள தள்ளுவாங்களா இங்க பாரு ஏதோ பொண்ணுக்கு பொண்ணுன்னு எங்க அம்மா இறக்கப்பட்டு உன்ன வீட்டில் வச்சுக்கிட்டால்தான் கண்ட கண்ட நான் எல்லாம் உள்ள நுழைய பார்க்குது இங்க பார் இனிமே என் தங்கச்சி விஷயத்தில் அவங்க தலையிடக்கூடாதுன்னு நீ தான் சொல்லணும் என்னடி சொல்றியா சொல்றியா இல்லையா

ஒரு பொண்ணு இவனை பார்த்து சிக்னல் கொடுத்ததுனாலதான் நாங்க இந்த ஊர்ல வந்து அவசரப்படுறோம் இங்க நீ எனக்கு சிக்னல் கொடுக்கறியா வேண்டாமா உனக்கு நமஸ்காரம் இடத்த காலி பண்ணுமா

கல்யாணமா வேண்டாம்னு சொல்லி போட்டு ஓடி போறேன்ல அட ஆக்கம் கூவ அது வேலை பெரிய விஷயம் லதாவை சம்மதிக்க வைக்கணும் என்ன சொல்லுறது அதெல்லாம் கடல் வச்சு மீன் பிடிக்கிற சமாச்சாரம் சரி ஆமா அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து கோயில் வச்சுதான் ஏழு வருஷம் உள்ள தள்ளிடுவோம் ஏதாவது ஐடியா கொடுக்குறதுன்னா ஒழுங்கா குடுக்கும் இல்லைன்னா மூடிக்கிட்டு இருக்கோம் அவனே யோசிச்சு முடிவு பண்ணிக்கிட்டோம் டாய் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர திருநெல்வேலி எந்திரிக்கா வந்துட்டானுங்க மாவட்ட வாரியா இந்த பக்கம் இல்லை கோயம்புத்தூர் லதா விட்டு வாதியிலேயும் போய் விட்டுருவோமில்ல அட வேணாம் என்னாச்சே இதுவே உங்கள் மண்டையில் அடிச்ச மாதிரி இருக்கும் கரெக்டாக சொன்னோம் பங்காளே அமோ அமோ என்னடா லதாவுக்கு நடக்கப் போற நிச்சய தடுக்க வலி கண்டுபிடிச்சிருவோம்ல என்னடா சொல்றீங்க ஆமாம் உன்ன காதலிச்ச விஷயத்த ஹோஸ்ட் அடிச்சால் ஒட்டி போட்டோம் மங்காய்யும் அப்படி செஞ்சுங்க என்னடா அப்படி பேசுறேன் உனக்காக தான் நான் அவசரம் அவசரமாக போய் ஒட்டிவிட்டு வந்துருக்கோம் அடிச்சு கோயம்பிட்றேன்

என்னைக்கு இருந்தாலும் லதாதா என் மனைவி வருவாங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு அதனால நீங்க யார்கிட்டையும் எதையும் சொல்ல வேண்டாம் சொல்ல மாட்டேன் சத்தியம் பண்ணி கொடுக்க